வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா இன்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். வெரிகோஸ் வெயின், சுருண்ட வலி கொடுக்கக்கூடிய இரத்த நாளங்கள், நரம்புகள். இந்த வெரிகோஸ் வெயின் ஆனது நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்குது. அதாவது அதிக நேரம் நிற்கக்கூடிய வேலையில் இருப்பவர்கள். உதாரணத்துக்கு இப்போ டிராஃபிக் போலீஸ் எடுத்துங்க, ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் அவங்க ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. சேல்ஸ் பர்சன்ஸ் எடுத்துருங்க, ஒரு கடையில வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நிறைய நேரம் நிற்கிற மாதிரி இருக்குது. கண்டக்டர்ஸ் எடுத்துருங்க, பஸ்ஸில் நடந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்படி தொழில் ரீதியாகவும் அவங்க வியாபார ரீதியாகவும் அதிக நேரம் நிற்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் இது அதிகம் உருவாகிறது. இதற்கு காரணங்களாக காலுக்கு வந்து சேர்ற ரத்தம் மீண்டும் இதயத்திற்கு செல்ல வேண்டும். அந்த காலிலிருந்து இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்தம் வால்வுகளால் சரியாக இயக்கப்படாமல் தடை செய்யப்படுவது ஒரு காரணமாக இருக்கிறது. இது வந்த பிறகு பார்த்தீங்கன்னா என்ன அறிகுறி என்றால், ஊதா கலரில் அந்த இரத்த நாளங்கள் இருக்கும், வலி கொடுக்கும், கால் நடக்கும்பொழுது கனமா இருக்கும், எரிச்சல் இருக்கும், இரவுல தூக்கமின்மை இருக்கும். இது போன்று நிறைய அறிகுறிகள் இருக்கும். இதற்கு யோக பயிற்சியிலே அற்புதமான பயிற்சிகள் உள்ளது. இந்த வீடியோவில் இரண்டு பயிற்சிகள். முதலாவது பயிற்சி, உட்கார்ந்த நிலையில் கால்களுக்கு இரத்த நரம்புகளுக்கு தளர்வை கொடுக்கக்கூடிய பயிற்சி. இரண்டாவது பயிற்சி உத்தான பாதாசனம் நைன்டி டிகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசன பயிற்சி. அது ஓப்பன்ல செய்வது சிரமமாக இருக்கும் என்பதால் வால் சப்போர்ட்டோட செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அதிக நேரம் நம்மால் அதில் தொடர்ந்து இருக்க முடியும். இதில் ஒரு மற்றொரு விஷயம் என்ன என்று சொன்னால், இரவில் நாம் தூங்கும் பொழுது கால்களை சற்று உயரமாக வைத்து தூங்குவது மீண்டும் ஒரு பலனை கொடுக்கும். அதாவது தலைக்கு ஒரு தலகாணி வைப்போம், ஆனால் கால்களுக்கு இரண்டு தலகாணியாக வைக்க வேண்டும். அதுபோல் வைக்கும் பொழுது இரவில் அதிக நேரம் நாம் தூங்குவதால் இரத்த ஓட்டம் படிப்படிப்படியாக இதயத்திற்கு சென்று இந்த சுருண்ட இரத்த நாளங்கள் குறையும். இப்பொழுது நாம் பயிற்சிக்கு போவோம்.
வெரிகோஸ் வெயினுக்கான முதல் பயிற்சி. மேட்ல இது போல கால்களை நீட்டி அழகா உட்காந்துக்குவோம். இரண்டு கைகளையும் பின்பக்கமாக நல்லா சப்போர்ட்டா வச்சுக்குவோம். இப்பொழுது நாம் செய்யக்கூடிய பயிற்சியானது வெரிகோஸ் வெயின், அதாவது சுருண்ட இரத்த நாளங்களை லூஸ் பண்ணணும், தளர்வாக்கணும். அப்பதான் அது வந்து பயிற்சி மூலமாக சரிய சரி செய்யப்படும். இப்பொழுது கால்களுக்கான முதல் பயிற்சி, கால் விரல்களை முன்னோக்கியும் பின்னோக்கியும் ஐந்து முறை செய்ய வேண்டும். One, two, three, four, five. இது முதல் பயிற்சி. அடுத்தது பாதத்தை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் சுழற்ற வேண்டும். கிளாக் வைஸ்ல ஐந்து முறை. One, two, three, four, five. இப்போது anti clockwise. One, two, three, four, five. ஐந்து முறை. அடுத்தது வலது காலை மடக்கி தொடையில வைத்துக்கொண்டு பாதங்களை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் சுழற்ற வேண்டும். One, two, three, four, five. இப்போ anti clockwise. One, two, three, four, five. அடுத்தது இடது கால், இதையும் வலதுபுறமாக one, two, three, four, five. அடுத்தது இடதுபுறம். One, two, three, four, five. இந்த பயிற்சியானது முதல் பயிற்சி. இந்த பயிற்சி மூலம் வெரிகோஸ் வெயின் சுருண்ட இரத்த நாளங்களை தளர்வுபடுத்துறோம். இப்போது இரண்டாவது பயிற்சிக்கு போவோம். இரண்டாவது பயிற்சி படுத்த நிலையிலே மேட்டில் படுத்துக்குவோம். இரண்டு கால்களை செங்குத்தாக நிறுத்த வேண்டிய உத்தான பாதாசனம் நைன்டி டிகிரி. இந்த உத்தான பாதாசனத்தில் ஒரு இருபது முப்பது செகண்ட்ஸ் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த உத்தான பாதாசனம் மேலிருந்து கால்களில் இருக்கக்கூடிய இரத்தம் இதயத்தை நோக்கி படிப்படியாக இறங்கும். இந்த ஆசனம் செய்வது சிலருக்கு சிரமமாக இருக்கும். அதனால் இந்த ஆசனத்தை சுவரில் சாய்ந்தவாறு செய்து நல்ல பலனை நாம் பெற முடியும். இப்போது அந்த பயிற்சிக்கு போவோம்.
உத்தான பாதாசனம் நைன்டி டிகிரி. இது ஓப்பன்ல செய்யறது சிரமமா இருக்கும். அதனால வால் சப்போர்ட், சுவற்றில் சாய்ந்த நிலையில் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஆசனத்தில் ஐந்து முதல் பத்து நிமிடங்களோட தொடர்ச்சியாக செய்து வர்றது நல்ல பலனை கொடுக்கும். சீராக மூச்சை விட்டு கொண்டு இருக்கலாம். முதலில் நாம் உட்கார்ந்து செய்த பயிற்சியிலே இரத்த நாளங்களை தளர்வடைய வைத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இந்த பயிற்சி செய்யும் பொழுது இரத்தமானது இதயத்தை நோக்கி சீராக வர ஆரம்பித்துவிடும். போக போக தினந்தோறும் இந்த பயிற்சியை செய்யும் பொழுது சுருண்ட இரத்த நாளங்களிலிருந்து விடுபட்டு பழைய நிலைக்கு நாம் வர இயலும். மீண்டும் மெதுவாக பழைய நிலைக்கு வந்துட வேண்டும். இப்பொழுது நாம் பயிற்சியிலே முதலாவதாக உட்கார்ந்த நிலையிலே கால்களை நல்ல தளர்வு கொடுத்து சுருண்ட இரத்த நாளங்களை தளர்வடைய வைத்தோம். அந்த பயிற்சி. இரண்டாவதாக உத்தான பாதாசனம் நைன்டி டிகிரி. அது ஓப்பன்லேயே செய்து பழகலாம். அது சிரமமாக இருப்பதால் வால் சப்போர்ட்ல செய்யலாம். அதிலும் குறைந்தது ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை தினந்தோறும் செய்து வரணும். அப்பொழுதுதான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலில் வழங்கக்கூடிய சிறந்த பயிற்சிகளை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.